வணக்கம். Tamil FMஇன் இலங்கை செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினராக பந்துலால் பண்டாரிகொட சத்தியப்பிரமாணம். தேவையேற்படின் ஆஸ்திரேலியா குடியுரிமையை இழக்கவும் தயார் திலகரத்ன டில்ஷான். ஜனாதிபதி தேர்தல் முறைப்பாடுகள் அதிகரிப்பு. ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரங்கள் நீக்கப்படக்கூடாது சரத் பொன்சேகா. நாவலின் முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டம் இன்று. நாட்டின் வானிலை தொடர்பில் அறிவிப்பு. இனி வருவன விரிவான செய்திகள். தேவையேற்படின் தனது ஆஸ்திரேலியா குடியுரிமையை இழக்கவும் தயாரென இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் திலகரத்ன டில்ஷான் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி நேற்று ஏற்பாடு செய்திருந்த விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவின் வேலை திட்டம் மற்றும் தொலைநோக்கு பார்வையை மிகவும் உன்னிப்பாக ஆராய்ந்த பின்னரே அவருக்கு ஆதரவளிக்க நான் தீர்மானித்தேன். விளையாட்டு அமைச்சர் பதவியை எதிர்பார்த்து நான் எதிர்க்கட்சியில் இணையவில்லை. எனக்கு நாடாளுமன்றம் செல்ல வேண்டிய அவசியமில்லை. எவ்வாறாயினும் தேவை ஏற்பட்டால் தனது குடியுரிமையை விலக்கிக் கொள்ள தயார். பெரிய தியாகம் செய்துவிட்டேன். என் பிள்ளைகள் அனைவரும் ஆஸ்திரேலியாவில் இருக்கின்றார்கள். கட்சி வேறுபாடின்றி நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று என் குழந்தைகளை விட்டுவிட்டுத்தான் வந்தேன். இவ்வாறு திலகரத்ன டில்ஷான் தெரிவித்துள்ளார். பந்துலால் பண்டாரிகொட சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் நாடாளுமன்ற உறுப்பினராக இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். மனுச நாணயக்கார நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்துள்ளமையை அடுத்து குறித்த வெற்றிடத்தை நிரப்பும் வகையில் பந்துலால் பண்டாரிகொட நாடாளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் 35 தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவை அனைத்தும் தேர்தல் விதிமுறைகளை மீறுவதாக அமைந்துள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை கடந்த ஜூலை 31ஆம் தேதி தொடக்கம் இதுவரை 666 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றின் தேர்தல் விதிகளை மீறியமைக்கான 642 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்கள் நாட்டில் யார் ஜனாதிபதியாக வந்தாலும் எங்களுக்கு தீர்வு வழங்கப் போவதில்லை என்பதால் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நாங்கள் சிந்திக்கவில்லை என முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி கருத்து தெரிவித்துள்ளார். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி முற்றலில் நேற்றைய தினம் இடம்பெற்ற போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். புதிய ஒருவர் ஜனாதிபதியாக வந்தாலும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி வழங்கப் போவதில்லை என்பதுடன் குற்றம் புரிந்தவர்களை காப்பாற்றக்கூடியவர்களை மீண்டும் வருவார்கள். அவ்வாறு ஜனாதிபதியாக வருபவர்கள் குற்றம் புரிந்தவர்களை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தினால் நாங்கள் அவர்களை வரவேற்போம். எனினும் குற்றம் புரிந்தவர்களுக்கு துணையாய் நிற்பவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். யார் ஜனாதிபதியாக வந்தாலும் ஆட்சி முறையில் எங்களுக்கான தீர்வு கிடைக்காது என்பதுதான் உண்மை. அத்துடன் சர்வதேச குற்றவியல் கோர்ட்டில் குற்றவாளிகளை நிறுத்தும் வரை எங்களுக்கான தீர்ப்பினை யாரும் தரப்போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாட்டில் இன்று சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய திருகோணமலை, மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் அனுராதபுரம் உள்ளிட்ட சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென்கிழக்கு, உவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, காலி மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அரசாங்க ஊழியர் சம்பள கொடுப்பனவை அதிகரிப்பதன் மூலம் ஊழியர்களுக்கும் மாதாந்தம் குறைந்தபட்சம் 55,000 ரூபாய் அல்லது அதற்கு அதிகமான தொகை கிடைக்கும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அரச உத்தியோகத்தர்களின் சம்பள அதிகரிப்பு மற்றும் வாழ்க்கை செலவு கொடுப்பனவு தொடர்பில் பல தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருவதாகவும் அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தவறான கருத்தாக இருக்குமானால் அதனை திருத்துவது எனது கடமை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளர் என்ற ரீதியில் தாம் முக்கிய அமைச்சரவை முடிவுகளை மக்களுக்கு அறிவிப்பதாகவும், ஆனால் சில அமைச்சரவை தீர்மானங்கள் மக்களுக்குரிய முறையில் தெரிவிக்கப்படுவதில்லை எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் அமைச்சரவை கூடிய போது அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்ததாகவும் அதில் இரண்டு முக்கிய விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் 3 ஆண்டுகளுக்கு மறுசீரமைப்பின்றி 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். இரண்டாவதாக, அடிப்படை சம்பளம் திருத்தப்படாவிட்டால் 24% முதல் 25% வரை உயரும். அரசு பணியில் உள்ள குறைந்த ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் 55,000 அல்லது அதற்கு மேல் அதிகமான தொகை கிடைக்கும் என தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, களுத்துறை, கேகாலை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு எவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஹம்பகா மாவட்டத்தின் சில பகுதிகளில் இன்னும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் மதுராவல, வாலைதனுவர, மில்லனியம் மற்றும் புலட்சிங்கள பிரதேசங்களில் பல வீதிகள் இன்னும் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லுபடியாகும் அடையாள அட்டையை வைத்திருப்பது அவசியமானது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், கடவுச்சீட்டு, சமூக சேவைகள் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட முதியோர் அடையாள அட்டை, ஓய்வூதிய திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட ஓய்வூதிய அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்படும் மதகுரு அடையாள அட்டை ஆகியவை இருக்க வேண்டும். உங்களிடம் அடையாள அட்டை இல்லை என்றால் உங்களிடம் தற்காலிக அடையாள அட்டை இருக்க வேண்டும். இல்லையெனில் தேர்தல் அலுவலகம் வழங்கும் தற்காலிக அடையாள அட்டையை பெற வேண்டும். செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லை என்றால் உடனடியாக ஏதேனும் அடையாள அட்டையை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. செப்டம்பர் 21ஆம் தேதி காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டம் இன்று அனுராதபுரத்தில் நடைபெற உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்னா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: பொதுஜன பெரமுனவின் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தினை அனுராதபுரத்தில் நடத்த முடிந்தமை பொதுஜன பெரமுனவுக்கு கிடைத்த வெற்றியாகும். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் வெற்றியடைய செய்யும் நோக்கில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு அனுராதபுரம் கடபனக பிரதேசத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். சிறுவர்கள் தவறான செயலுக்கு உட்படுத்தப்படுவது அதிகரிப்பதற்கான பிரதான காரணம் அன்பு மற்றும் பாலியல் தொடர்பு ஆகியவற்றுக்கு இடையிலான வேறுபாட்டை சரியாக புரிந்து கொள்வதில் பாடசாலை மாணவர்கள் காட்டும் அசமந்த போக்கு என மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர்கள் சங்க கூட்டமைப்பின் தலைவர் வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். காலையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சமூகத்தில் பெண் பிள்ளைகள் தவறான செயலுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர் என வெளிப்படையாக அறிந்ததாலும் அதற்கு சமமான ஆண் பிள்ளைகளுக்கு தவறான செயல்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றனர். அன்பு மற்றும் பாலியல் ரீதியாக உறவு என்பவற்றில் வேறுபாடுகளை அறியாத பெண்கள் ஏமாற்றப்படுகின்றனர். இதனால் அவர்கள் மனநிலை பாதிக்கப்படுகின்றது. அவர்கள் சில நேரங்களில் சமூகத்திலிருந்து ஒதுக்கப்படுகின்றனர். இதற்கான காரணமாக அவர்கள் போதைப்பொருள் உள்ளிட்ட பல மோசமான விளைவுகளை எதிர்கொள்கின்றனர். அத்துடன் இவ்வாறான நிலைமைகளை இல்லாதொழிப்பதற்கு பாடசாலை மாணவர்களிடையே பாலியல் கல்வியை மேம்படுத்துவது அவசியம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் இனிதே தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகள் நிறைவடைகின்றன.